மயிலாடுதுறையில் அமைந்துள்ள ஜெயின் சமூகத்தினரின் புனித சுமதிநாத் ஆலயத்தில் ஆவணி பௌர்ணமியை முன்னிட்டு தங்கக்குடை அமைத்து பஜனை பாடல்கள் பாடி பக்தர்கள் சிறப்பு வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜெயின் சமூகத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுடைய முக்கிய வழிபாட்டு ஸ்தலமாக மயிலாடுதுறையில் புனித சுமதிநாத் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. சுமதிநாத் சிலைக்கு தங்க இலைகளால் வடிவமைக்கப்பட்டு குடை அமைத்து வழிபாடு செய்தனர். பஜனை பாடல்கள் பாடியும் மங்கள ஆரத்தி எடுத்தும் கவரி வீசியும் மலர்கள் இனிப்புகள் ஆகியவற்றை அர்ப்பணித்து நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தி பஜனை பாடலின் போது வந்திருந்த பக்தர்கள் மெய்மறந்து கைத்தட்டி ஆடி பாடி சுமதிநாத் சுவாமியை வழிபாடு செய்தனர்.
तो नहीं लेंगे, लेटो बस हो गया है सबकी इच्छा। आना तो करो, सबको नृत्य करना है कि नहीं करना है?
मंजूर है, अरे मंजूर है, मंजूर है, मंजूर है दादा मंजूर। जिन भरे कर शासन आ जगमाचे महा जगमाचे महा એના આધારે મારે તરવો આ સંસાર.